இப்போ கனடா நாட்டுக்கு போகக்கூடிய பேட்டர்ன் வரைஞ்சிட்டு இருக்கேன். எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். 44 இன்ச்சு பாடி, 44 இன்ச்சு பாடிக்கு நம்ம போட்டுட்ருக்கோம். கோடு வரைஞ்சிட்டேன். லென்த்து 16 இன்ச்சு, ஜாக்கெட் லென்த்து 16. 16 வச்சுட்டோம். இப்போ முன் பாடி வந்து கழுத்து வந்து 3 இன்ச்சு, 44 இன்ச்சு பாடினா 3.25 வச்சுக்கிறேன். கழுத்து 3.5 வச்சுட்டேன். பின் கழுத்து வந்து அவங்களுக்கு வந்து 9 இன்ச்சு, 3.25 வச்சுருக்கேன். இதே 3.25 இங்கே வருதான்னு பார்த்துங்க. 3.25 இங்கே வந்துச்சு. 9 இன்ச்சு உயரம், 8.75 நான் இறக்குறேன். 3.25 இங்கே வச்சுட்டோம். 3.25 போதும், ரொம்ப ரொம்ப டீப்பாக வேணாம். 3.25 நவுத்திட்டோம். ஓகே, இது வந்து 3.5 தச்சோடனே 3.5 வச்சுருக்கேன். தச்சோடனே 2.75 வந்துடும். 3.5 வச்சுட்டேன். இது 3.25 வச்சுட்டேன். ஓகே, இப்போ முண்டா இறக்கம் எவ்வளோ? 44 இன்ச்சு, 6.25 இறக்குறேன். 44 இங்கே அரைஞ்சு நவுத்திங்க, அரைஞ்சு நவுத்தி கோடு போட்டுங்க. பெரிய பாடி வரும்போது அரைஞ்சு நவுத்திங்க. C2 44, 11 plus வந்து ஒரு முக்கால், 11.75, 11.75 கிராஸ் ஆகுங்க. இது கனடா நாட்டுக்கு போகக்கூடிய பேட்டர்ன். ஏஹெச் வந்து அவங்களுக்கு 20, 10 வரணும். 10 வருதான்னு பார்க்க போகிறேன். 9.5 தான் வருது. இன்னும் கொஞ்சம் நம்ம இறக்கிக்கலாம். 6.5 இன்ச்சு இறக்கிங்க.
6 இன்ச்சு இறக்கி இதை நவுத்திங்க. இப்போ 11.75 இங்கேருந்து வைங்க. 11.75. இப்போ 20 வருதான்னு பார்க்குறோம். 10 வந்தால் ஓகேன்னு அர்த்தம். மெதுவாக பாருங்கள். 10 கரெக்டாக வந்துடுச்சு, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ மேலேருந்து எவ்வளோ இறக்கியிருக்கேன்னா 6.75 இறக்கியிருக்கோம். 6.75 பாதி 3.25 ஒரு புள்ளி இறக்கிட்டோம். இப்போ இங்கே அதுக்கப்புறம் இங்கே தான், அதுக்கப்புறம் இங்கே கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுட்டு இப்போ நேராக இங்கேருந்து உள்ளே நல்லா டீப்பாக உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டோம். இப்போ இடுப்பு எவ்வளோ? இடுப்பு 37, 9.25 ப்ளஸ் 1.25 ப்ளஸ் 1.5, 9.25 1.5 11.5, 9.25 முதல்ல மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1.25 டாட்டுக்காக வச்சுங்க. அப்புறம் 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க. 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க. பேக் வந்து வரையும் போது ஜாக்கிரதையாக வரைங்க. இது 44 இன்ச்சு பாடி, அதனால் கொஞ்சம் பொறுமையாக வரைங்க. பெண்டு பண்ணிட்டேன். இப்போ இங்கேருந்து டாட்டுக்கு வந்து 10.5, 10.5யில் பாதி 5.25. இப்போ 4.5 இன்ச்சு டாட்டு அவசியம். 16 இன்ச்சு உயரம், அதனால் 4.5 இன்ச்சு டாட் வைக்கிறேன். இப்போ வந்து இங்கே வந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிடுங்க இந்த இடத்துல இருந்து. ஏன்னா குண்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு மடிப்பு வரும். அதனால் இந்த இடத்த வந்து லைட்டாக மேலே ஏற்றிங்க. இந்த இடம் மட்டும் மேலே ஏற்றிங்க. எதுக்குன்னா இந்த இடம் மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிங்க. இந்த இடத்துல சுருக்கம் வராமல் இருக்கும். அவங்க வந்து 16 இன்ச்சு ஜாக்கெட் உயரம் போகிறதுனால சுருக்கம் வரும். அதனால் அந்த இது மாதிரி நீங்கள் வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ 20 இன்ச்சு வருதான்னு பார்க்குறோம். 20னா 10 வரணும். 10 கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து 6.75 இறக்கியிருக்கோம். 6.75 இறக்கியிருக்கோம். பேக் நெக்கு 9 வச்சுட்டோம். இது 3.25, இது 3.25, இது 3.5 இறக்கிட்டோம். எல்லாமே வச்சு இறக்கிட்டோம். ஷோல்டர் வந்து அவங்களுக்கு வந்து 15.5, 15.5க்கு வந்து 15.5 இங்கே வச்சு பார்த்துடலாம். 15.5க்குன்னு 15.5 இங்கே வச்சோம். 15.5லேருந்து 1.5 இன்ச்சு நவுத்திட்டோம்னா கரெக்டாக வருது. 1.5 இன்ச்சு நவுத்தினோம்னா கரெக்டாக இது எல்லாமே ஈவனாக வந்துடுது. எல்லாமே பேக் வந்து இது கனடா நாட்டுக்கு போகக்கூடிய பேக்கு. 44 இன்ச்சு பாடி. இங்கே 1/2 இன்ச்சு நவுத்தியே தீரணும். 1/2 இன்ச்சு நவுத்திங்க. இங்கே வந்து 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிங்க. இது சுருக்கம் வராமல் இருக்குன்னா மேலே ஏற்றிக்கணும். பெரிய பாடிக்கு பூரா இங்கேயும் இங்கேயும் மெயினான சப்ஜெக்ட்டு 44 இன்ச்சு 40க்கு மேலே போனால் இந்த ரெண்டு விஷயத்த தப்பாக கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஜாக்கெட்டு. அவங்களுக்கு வந்து பின்னாடி வந்து சுருக்கமே வராமல் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பேக்கு போட்டோம். ஃப்ரண்ட்டு போடுவதை கவனமாக பாருங்கள்.
இப்போ இங்கே எவ்வளோ வச்சோன்னு பாருங்கள். 3.25, ஒரு 3.5, 6.75, 6.25 மட்டும் வைங்க. 6.25 ஒரு 3.5. இப்போ இது 6.75 வச்சுருக்கோம். 6.75 வச்சுருக்கோன்னா ஃப்ரண்டில் வந்து 6.25 மட்டும் வைங்க. அரைஞ்சு கம்மி பண்ணிங்க. பெரிய பாடிக்கு அரைஞ்சு கம்மி பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. 6.5 கூட வச்சுங்க. 6.5 வச்சுட்டேன். ஃப்ரண்ட் நெக் வந்து 8.5 வைக்கிறேன். ஃபினிஷிங் 8.5 வச்சுட்டோம். ஃப்ரண்ட் டாட்டு 11.5, 11.5க்கு 11.5 வச்சுருக்கேன். இங்கேருந்து 4.5 இன்ச்சு நவுத்திங்க. 4.5 இன்ச்சு நவுத்தி நேராக ஒரு கோடு. டாட்டோட உயரம் 3.5 இன்ச்சு, 3.5 3.75 வச்சுங்க. 3.75 வச்சுட்டேன். இப்போ 44, 37, 7, 1.75 1.75 வச்சுங்க. இந்த பக்கம் 1.75, இந்த பக்கம் 1.75. வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து 3.75, இங்கே 4, 3.75 ஷார்ப்பாக கொடுத்துங்க. வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ? 4ல் பாதி 2, 2னா 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிங்க. மேலே ஏற்றிட்டேன். இப்போ இந்த இடத்துல லைட்டாக இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு வெளியே போயிருங்க. வெளியே போய் கிராஸ் பண்ணிக்கோங்க. பெண்டு போட்டோம். இப்போ 8.5 இன்ச்சு கழுத்து வருதான்னு கண்டுபிடிக்க போகிறேன். 8.5 இன்ச்சு கழுத்து கரெக்டாக வருது, எந்த மாற்றமும் இல்லை. இங்கே எப்படி அரைஞ்சு நவுத்துனீங்கன்னா அதே மாதிரி இங்கே அரைஞ்சு நவுத்திங்க. ரெண்டு பக்கம் சதை இருக்கும். பெரிய பாடி வரும்போது சதை இருக்கும், அதனால நம்ம நவுத்துறோம். 6, 6ல் பாதி 3. இன்னும் கூட கழுத்து இறக்கலாம். கழுத்து இறக்கறனால தப்பு கிடையாது. 9 இன்ச்சு வரைக்கும் இறக்கலாம். தச்சோன்னா 9 இன்ச்சு ஃபினிஷிங் வர மாதிரி வச்சுட்டோம்.
C1 40, C2 44, C1 40 வைக்கிறேன். 10 கால் இன்ச்சு தையலுக்காக. இப்போ பட்டி எவ்வளோ வைக்கலாம்னு முடிவு பண்ணுறோம். 3 இன்ச்சு பட்டி, இது 3.5, இது 3, இது 3.5. இங்கேருந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள், 6.25 இருக்குது. இங்கே 6 தான் இருக்குது. இப்போ 6.25 நான் வைக்கிறேன். இது 1.75, இது 1.75, இது 3.75. அவங்க ஃபினிஷிங் வந்து 15 இன்ச்சு போட்டிருக்காங்க. ஃபினிஷிங் 15 பர்ஃபெக்டாக இருக்குது. 15 இருக்குது, தச்ச உடனே 15 வந்துடும். ஓகே, இது வந்து 3.5. அவங்க கழுத்து எந்த அளவுக்கு சின்னது பண்ணுறாங்களோ பண்ணிக்கலாம். 2.75 இருக்கும். ஃபினிஷிங் வந்து 2.75 வரும். இப்போ இடுப்பு இது 3, 37, 9.25, 6.25 வேணும். 6 வைக்கிறேன். 6 வச்சுட்டு இப்படி வச்சு பாருங்கள். C2 44, 11.25 வேணும். 11.25 கரெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. வேணும்னா இந்த இடத்துல லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்துக்கலாம். பெண்டு கொடுத்தா சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு பெண்டு கொடுத்துங்க. பெரிய பாடி, ஏன்னா இங்கே வந்து மார்பகம் பெருசானதுனால கொஞ்சோண்டு பெருசு பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கால் இன்ச்சு வெளியே போயிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். 11.25 ஒரு புள்ளி அழகாக இருக்கும். ஜாக்கெட் போட்டால் அற்புதமாக இருக்கும். இது கனடா நாட்டுக்கு போகக்கூடிய பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்து அவங்க வெட்ட போகிறாங்க. நெருக்கி வச்சிங்கன்னா பாயிண்ட் நல்லாயிருக்கும். தள்ளி வச்சிங்கன்னா 44 இன்ச்சு படி கொஞ்சம் தள்ளியே இருக்கட்டும், அப்போ தான் அழகாக இருக்கும். 2 இன்ச்சாக தள்ளி வைங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதில் பாதி, 6.5ல் பாதி 3.25 பெண்டு பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு தேவை 10, ஏஹெச் வந்து 20, 10 இருந்தால் போதும். 10 கரெக்டாக வருதான்னு கண்டுபிடிக்க போகிறோம். இது வந்து கனடா நாட்டுக்கு போகக்கூடிய சூப்பர் பேட்டர்ன். 44 இன்ச்சு, 10 இன்ச்சு கரெக்டாக வருது பாருங்கள். கொஞ்சோண்டு ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சோண்டு நான் இறக்கிக்கிறேன். அப்புறம் தேவைன்னா தான் இறக்கணும், அதுக்கு முன்னாடி இறக்கக்கூடாது.
இறக்கிட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு இது 11.5, ஃபுல்லாக வந்து 15 இருக்குது, 15.5 இருக்குது. தச்சோன்னா 15 வந்துடும். இது மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கு போட்டிருக்கோம். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டு கை வெட்டு. இது வந்து கனடா நாட்டுக்கு போகக்கூடிய 44 இன்ச்சு பாடி, இடுப்பு வந்து 37, ஹைட்டு வந்து 16. இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கை வெட்டிட்டோம். வெட்டின பிறகு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இந்த ஷோல்டரு சரியாக இருக்கா, கரெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இது வந்து 6.75 இறக்கியிருக்கோம், 6.75 இறக்கியிருக்கோம். இந்த பக்கமும் 6.75 இறக்கியிருக்கோம். முண்டால இந்த பக்கம் அரைஞ்சி இறக்கி, இந்த பக்கம் அரைஞ்சி தள்ளிக்கங்க, இந்த பக்கம் அரைஞ்சி தள்ளிக்கங்க, மேலே காலஞ்சி தள்ளியிருக்கேன். இது வந்து பெரிய பாடிக்கு உள்ள விஷயம். 44 இன்ச்சு பாடி வந்தால் இது பூரா தள்ளி ஆகணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இது கனடா நாட்டுக்கு போகக்கூடிய பேட்டர்ன். கனடா நாட்டில் இருக்கிறவங்க போட சொல்லியிருக்காங்க. கை லென்த் எவ்வளோ? கை லென்த்து 12 இன்ச்சு. 12, 12.5 வைக்கிறேன். கை லூஸ் 11.5, 11.5. ஏஹெச் வந்து 20, 10, 9, 4.5 இன்ச்சு இறக்கிங்க. தைரியமாக 4.5 இன்ச்சு இறக்குங்க, தப்பே கிடையாது. 4.5 இன்ச்சு இறக்குங்க அவசியமாக. 4.5 இன்ச்சு இறக்கிட்டேன். 9 வைக்கிறேன். 9 இன்ச்சு ஸ்கேல் வந்து இந்த ஸ்கேல் போடுங்க, ஸ்ட்ரெயிட் ஸ்கேல் போடாதீங்க. ஏன்னா கை பெருசானதுனால 12 இன்ச்சு கைக்கு வந்து இந்த பெண்டு ஸ்கேல் தான் வேணும். பெண்டு ஸ்கேல் வச்சுக்கோங்க. வச்சுக்கோ. இப்போ இங்கேருந்து 2 இன்ச்சு வச்சுங்க. 2 இன்ச்சு வச்சுட்டு அழகாக அப்படி திருப்பிக்கங்க. இது 9, இது 10. ஏஹெச் வந்து 10, அடிங்கை வந்து 9. இப்போ நம்ம அழகாக வெட்ட போகிறோம். கையை வெட்டிடுறோம். 12 இன்ச்சு கை லென்த்து. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து வெட்டணும். பெரிய பாடி வந்துட்டாலே ரொம்ப ஜாக்கிரதையாக வெட்டணும். இந்த வீடியோ பார்த்து கனடா நாட்டில் இருக்கிறவங்க இதே மாதிரி ஜாக்கெட்டை அவங்க வெட்டி தைக்க போகிறாங்க. அதுக்காக வீடியோ உடனே எடுத்து உடனே போட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ போடுறோம். வெட்டிட்டோம். இப்போ கவர் தட்டு எடுக்க போகிறோம்.
ஒரு புள்ளி மட்டும் கரெக்ட் பண்ணுங்க. அப்படியே மீன் படுத்திருக்க மாதிரியே இருக்கணும். அப்படி தான் கவர் தட்டி நீங்கள் வெட்டணும். இப்போ இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க், எல்லாம் மார்க் பண்ணலாம். இப்போ கை பேக் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். இது மெயினான விஷயம், இதை பார்க்கணும். இது பார்த்த பிறகு தான் பட்டியே வெட்டணும். இது பார்த்த பிறகு பட்டி வெட்டுங்க. கை சரியாக இருக்கான்னு செக் பண்ணணும். மெதுவாக பாருங்கள், மெதுவாக கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணணும். அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வகையான மாற்றம் இல்லாமல் இருக்குது. பேக் பார்த்துட்டோம், இப்போ ஃப்ரண்ட்டு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இடத்தையும் பர்ஃபெக்டாக பார்க்கணும். இது வந்து தப்பாகிடுச்சுன்னா எல்லாமே தப்பாயிரும். அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வகையான மாற்றம் இல்லாமல் இருக்குது. வச்சுட்டோம். இப்போ பட்டி வெட்ட போகிறோம். பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். வச்சுட்டோம். இப்போ 1.5 இன்ச்சுக்குள்ளே தான் இந்த பெண்ட் இருக்கணும். வச்சுட்டோம். இப்போ கோடு போடுறோம். பட்டி வெட்டு முறை. பட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 3.5, 3.5 கால் இன்ச்சு தையலுக்கு. இங்கே 3 கால் இன்ச்சு தையலுக்கு.
வரேன் சார், இருங்க. இப்போ இங்கே 3.5 இருக்குது, இங்கே 3 இருக்குது, இங்கே 3 வச்சுட்டோம், இங்கே 3.5 வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ லென்த் இருக்குன்னு பாருங்கள். 7.75, 7.75 இங்கே வைங்க. 7.75 வச்சுட்டோம். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3.5, 3.5 இங்கே வச்சுட்டோம். இது 3.5, இது 2.5 தான் வைக்க போகிறேன். 2.5 வச்சா நல்லா அழகாக இருக்கும். பெண்டு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இது 3.5, இது 2.5. பெண்டு பண்ணிட்டோம். முதல்ல மார்க் பண்ணிக்கோங்க, அப்புறமேலு பேட்டர்னை போட்டுக்கலாம். இப்போ இங்கேருந்து இதை மார்க் பண்ணுங்கள். முன்னாடி ஒரு 1/4 இன்ச்சு விட்டுருங்க. முன்னாடி ஒரு 1/4 இன்ச்சு இப்படி விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணுங்கள். இடுப்பு 37, 9.25, 8.75 வச்சுங்க. அரைஞ்சு கம்மி பண்ணி வச்சுங்க. ஃப்ரண்ட்டை வந்து அரைஞ்சு கம்மி பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டை அரைஞ்சு கம்மி பண்ணிங்கன்னா கச்சுன்னு இழுத்து பிடிச்சிட்டு உட்காரும். எப்பவுமே இடுப்பு வந்து கிராஸாக தான் இருக்கும். எல்லாருமே அதை கவனமாக வெட்டுங்க. நேராக வெட்டாதீங்க, கிராஸ் பண்ணி வெட்டுங்க. இப்படி கிராஸாக இருக்கணும். இப்படி கிராஸாக இருந்தால் தான் இடுப்பு போய் கச்சுன்னு உட்காரும். வச்சுட்டோம். இப்போ இது 3.5, இது 3, இது 2.5, இது 3.5, எல்லாமே இது வந்து 8.75 வச்சுட்டேன். எல்லாமே வச்ச பிறகு இப்போ கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். ஒரு புள்ளி வித்தியாசம் இருக்குது. இந்த ஒரு புள்ளி மட்டும் இங்கே குறைச்சிடும்.
வச்சுட்டோம், அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ இந்த அட்டையை கொண்டு வந்து இங்கே வச்சிடறேன். அட்டையை வச்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக இந்த கோட்டில் வந்து இது உட்காந்துருச்சு. இப்போ கை வைக்க போகிறேன். கையும் வச்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக எல்லாமே. இது கனடா நாட்டுக்கு போகக்கூடிய அழகாக இப்படி தைச்சிருவாங்க. இதில் தைப்பாங்க. இதில் தைக்கக்கூடிய இப்போ பெண்டு பண்ணியிருக்கேன், லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்துருக்கேன். இங்கே ஒரு பெண்டு கொடுத்துட்டேன்னா ஜாக்கெட் அற்புதமாக இருக்கும். ஏன்னா மார்பகம் மூன்றாவது நிலையில் இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். அந்தந்த கோட்டில் அப்படியே தைச்சிருவாங்க. அந்த கோட்டில் தைக்கிறதுக்காக அந்த கோடு போட்டு வெட்டினால் சிறப்பாக இருக்கும். இது கனடா நாட்டுக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இதே மாதிரி வெட்டி தைத்து பாருங்கள், நிச்சயம் வெற்றியாளராக முடியும். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இப்போ பாருங்கள், கை, இது பட்டி, இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, எல்லாமே நம்ம வெட்டியிருக்கோம். இது கனடா நாட்டுக்கு போகக்கூடிய 44 இன்ச்சு பேட்டர்ன். இது எதுக்காக இந்த ஷோல்டரில் விட்றேனாக்கா கழுத்து வந்து விலகாமல் இருக்கிறதுக்காக இதை விட்டுருக்கேன். எல்லோரும் இது நேர் நேராக வெட்டிடுவீங்க, நான் வெட்ட மாட்டேன். இது வெட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிறத எல்லோரும் புரிஞ்சுங்க. யாருக்கிட்ட கொடுத்தாலும் கழுத்து வந்து தப்பே வராது. ஷோல்டர் கழுண்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த முறை சிறப்பான முறைன்னு சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.